எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பூஜை அறையில் 24 மணி நேரம் பார்த்தீங்கன்னா நல்லா நறுமணமாக இருக்கிறதுக்கு ஊதுபத்தி வந்து பற்ற வைப்பேங்க. கொஞ்சம் மாறுதலாக நம்ம ஊதுபத்தியை வேறு வகையில் உபயோகிக்கலாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சிம்பிளான குறிப்பு தாங்க, முழுசாக பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. இதான் நீங்கள் நம்ம சேனல் முதல் முறையாக விசிட் பண்ணுறீங்களா தான் மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வருங்க. மழைக்காலம் வேற வரப்போகுதுங்க. அதுக்கு இந்த மாதிரி குறிப்புகள் நீங்கள் பயன்படுத்தலாங்க. இந்த குறிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம பீரோலியெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு கூட பயன்படுத்தலாங்க. சிம்பிளான குறிப்பு தாங்க. தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி வந்து ஒரு 2 அல்லது 3 எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த வாசனை வந்து அதிகமாக பிடிக்குதோ அந்த ஊதுபத்தி எடுத்துக்கலாங்க. நான் வந்து ரோஸ் ஊதுபத்தி எடுத்துருக்கிறேங்க. கதிர்பவன் கடையில் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த ஊதுபத்தி தான் எடுத்துருக்கிறேங்க. சந்தன விலை வந்து 1 அல்லது 2 எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து ஒரு தோராயமாக கூட எடுத்துக்கலாங்க, அதிகமாக கூட எடுத்துக்கலாங்க. ஜவ்வாது வந்து ஒரு பிஞ்ச் அளவு நம்மளுக்கு தேவைப்படுதுங்க. இது சந்தன விலை தாங்க, நான் பாட்டிலில் போட்டு வச்சுருக்கிறேங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நான் 4 ஊதுபத்தி வந்து எடுத்து வச்சிருக்கிறேங்க. இந்த ஊதுபத்தி பார்த்தீங்கன்னா நம்ம இடிகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒரு ஊதுபத்திக்கு ஒரு கவர் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கவர் வச்சு இடித்து எடுத்துக்கலாங்க இந்த 4 ஊதுபத்தியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஊதுபத்தி வந்து நம்ம இடித்து எடுத்தாச்சுங்க. அதாவது இந்த கருப்பு கலர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மேல் பூசி இருப்பாங்க பார்த்தீங்களா, அது மட்டும் தான் நம்மளுக்கு தேவைங்க. இடித்து எடுத்தாச்சுங்க. பருப்பெல்லாம் கடைவும் பார்த்தீங்களா மத்து, அதில் கூட நீங்கள் வச்சு இடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் யூஸ் கப்பில் இந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. நான் வந்து 4 ஊதுபத்தியில் வந்து இடித்து எடுத்துருக்கிறேங்க. நம்ம ஊதுபத்தி பற்ற வச்சா ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் வாசனை போயிருங்க. இந்த மாதிரி பயன்படுத்தினீங்கன்னா ஒரு 2-3 மாதத்துக்கு இந்த வாசனை வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதெல்லாம் பீரோவில் வச்சுட்டிங்கன்னா பீரோ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருப்போங்க. ஓப்பன் பண்ணும்போது ட்ரெஸ் எல்லாம் நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ நம்ம ஜவ்வாது வந்து ஒரு பிஞ்சளவு மட்டும் போட்டுக்கலாங்க, கொஞ்சமாக மட்டும் போட்டுக்கலாங்க. போதுங்க, இந்த அளவுக்கு போட்டாவே போதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் சந்தனம் வந்து இடித்து வச்சிருக்கிறேங்க. ஒரே ஒரு சந்தனம் மட்டும் இடித்து வச்சிருக்கிறேங்க. இந்த மாதிரி கல்லில் போட்டு இடித்து வச்சிருக்கிறேங்க. இதையும் இந்த டப்பாவில் சேர்த்திக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜவ்வாது சந்தனத்தோட கட்டி ஒரு கட்டி, ஊதுபத்தி வந்து ஒரு 4 ஊதுபத்தி போட்டு இந்த மாதிரி இடித்து வச்சாச்சுங்க. இதுக்கு வந்து பதிலாக நீங்கள் ஒரு டப்பா கூட எடுத்துக்கலாங்க. சின்ன டப்பாவை எடுத்து மேலே கூட ஓட்டை போட்டு கவர் பண்ணிக்கலாங்க. நான் வந்து யூஸ் அண்ட் த்ரோ கப்பு எடுத்துருக்கிறேங்க இன்றைக்கி. இந்த கப்பை வந்து மேலே வந்து க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு ஒயிட் சீட் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் சீட் வச்சு க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டப்பாவை க்ளோஸ் பண்ணியாச்சுங்க. நீங்கள் கம் இருந்தால் கூட ஒட்டிக்கலாங்க. இல்லைனா ஸ்டேப்லர் பின் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்குள்ள பின் பண்ணி வச்சுக்கலாங்க. நான் வந்து ஒரு சின்ன லப்பர் பேண்ட் போட்டிருக்கிறேங்க. சின்ன சின்ன ஓட்டையை சேஃப்டி பின் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் போட்டிருக்கிறேங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டை வழியாக இந்த ஸ்மெல் வந்து மைல்டான ஸ்மெல் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கலவை பார்த்தீங்கன்னா நீங்கள் சமையல் அறையில் கூட வைக்கலாங்க. அலமாரிகள் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே கூட வைக்கலாங்க. பூஜை அறையில் கண்டிப்பாக வைங்க, நல்ல நறுமணமாக இருக்குங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்க, இந்த சின்ன பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம அடுத்த நல்ல பயனுள்ள தகவலை சந்திக்கலாங்க.